வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் நண்டு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நண்டை வந்து எப்படி ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் நண்டு க்ளீன் பண்ணி காட்டுறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் செய்ய ஆரம்பிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு காலை எடுத்துடணும். அப்புறம் இந்த ஓரத்து இந்த வேஸ்ட்டெல்லாம் இந்த கவரில் தனியாக வச்சுக்கோங்க. இந்த கால், இந்த இது இந்த மாதிரி இந்த கணுவு கணுவு எடுத்துடணும். இந்த இருக்கு இந்த எடுத்துடணும். இப்படி கை வச்சு இப்படி உடைக்கணும். இப்படி உடச்சிட்டு இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு இறப்பை இருக்கும், அது தீனி பை, அது சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் இங்கே இருக்கும். இதை வந்து இப்படி இருக்கும், இதை எடுத்துடணும் தனியாக. இது வந்து அடுத்த அந்த நண்டு வந்து தோல் உரித்து வர்றதுக்கான இது தூக்கி எறியக்கூடாது, இதையும் சமைக்கலாம். இப்போ இந்த சைடு ஃபஸ்ட்டு முழுசாக தண்ணியில் போட்டு கழுவிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி பின்னால் இது இருக்கும் இல்லையா, இதை எடுத்துருங்க. அவ்வளோதான். இதை அலசிட்டு இந்த இப்படி ரெண்டாக உடைக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், அடுத்த தடவை இன்னொரு நண்டு எடுக்கிறேன். அந்த பின்னால் உள்ளது எதை எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த காலில் ஃபுல்லாக போட்டுறக்கூடாது. இந்த காலில் இந்த மாதிரி பீஸை உடைக்கணும். இந்த பெரிய காலை தனியாக எடுத்துக்கணும். இதை ரெண்டையும் இதே மாதிரி உடச்சிடணும். இந்த ஒரு கணுவை விட்டுட்டு அடுத்த இது இப்படி உடச்சிட்டு இந்த இடத்துல உள்ள இந்த பீஸை எடுக்கணும், கட் பண்ணணும். கையாலே உடச்சிடலாம் எல்லாமே. எடுத்துகிட்டு எப்படி உடைக்கணும், இப்படி உடச்சி இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த இது வந்து மசில்ஸ் நிறையா இருக்கும் இதில். ஏன்னா நண்டு தோல் உரிக்கும்ல, அடுத்த நண்டுக்கான அடுத்த இது வர்றதுக்காக அது அந்த மாதிரி இருக்கும். அதை தூக்கி எறிய வேணாம், அதை எடுத்துருங்க. அதை எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு பை இருக்கும்ல, அந்த பையை மட்டும் அப்படியே உடையாமல் எடுத்து அது தனியாக வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அந்த கொழுப்பு தான் இது, நல்லது தான் உடம்புக்கு இது. அதை வேஸ்ட் பண்ண வேணாம். சில பேர் தூக்கி போட்டுருவாங்க, ஆனால் அது கிரேவியோடு போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த பீஸெல்லாம் இதெல்லாம் எடுத்துடணும். இந்த சக்கை சக்கையாக இருக்குல்ல, அதெல்லாம் இதை எப்படி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் வெளியில் கொடுத்து க்ளீன் பண்ண வேண்டியதே கிடையாது, நாமளே செய்யலாம். இது ரொம்ப சிம்பிள் தான் இது. இந்த இப்படி இப்படி உடச்சிட்டா முடிஞ்சுது. ரெண்டு காலை தனியாக ஃபஸ்ட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த ஃபஸ்ட்டு இதை மட்டும்தான் எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் அது சாப்பிட்றப்ப நல்லா வரும்.
அதே மாதிரி இந்த கால், இது ஒரு கணு பிடிச்சிக்கோங்க, இதை அப்படி எடுக்கணும். அவ்வளோதான். இந்த ரெண்டு இதை பிச்சு எடுத்துடணும். இது நிறைய பேருக்கு தெரியாது. கடையில் கொடுத்து பண்ணிங்கன்னா அவங்க நல்ல நண்டா என்னங்கிறது இப்படி உடச்சி பார்த்தா எதுவுமே ஊற்றாமல் இருக்கணும். நல்லா கரைஞ்சி ஓடி இருக்கும். நான் வீணாக போன நண்டுனா கரைஞ்சி ஓடி இருக்கும். அதனால் நம்ம க்ளீன் பண்ணால் தான் அது நமக்கு தெரியும். அவங்க க்ளீன் பண்ணாங்கன்னா நமக்கு தெரியாது. இது நல்ல இது தான், சாப்பிட்லாம். இது இந்த பை தனியாக வந்துருச்சு பாருங்கள், அப்படியே தூக்கி போட்டுடலாம். நம்ம கடையில் அவங்களே பண்ணி கொடுக்குறப்ப இதெல்லாம் தெரியாது. ரெண்டாவது நண்டு வந்து முதல்லையே நல்லா அலசிடணும். மண் நிறைய இருக்கும் கடலில் இருக்கிறதுல, மண் நிறையா இருக்கும். இந்த பின்னால் இந்த இதை ஈஸியாக அப்படி உடச்சா வந்துடும். ரொம்ப நீட்டாக சுத்தமாக வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான் அது. நண்டு நீங்கள் எடுக்கும் போதே தெரியும் வீணாக போன நண்டு அப்படின்னா நீங்கள் இப்போயே ரிஜெக்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து பண்ணுறப்ப அது வந்து தெரியாது, எல்லாத்தையும் உடச்சி போட்டுருவாங்க அவங்க. அது எது நல்ல நண்டு என்னன்னு தெரியாது, குழம்பு நடிச்சிடும். அதனால் இதில் சரியில்லை அப்படின்னா இங்கேயே ரிஜெக்ட் பண்ணிடலாம். இது நல்ல நண்டு தான், எல்லாமே நல்ல நண்டு தான். அதே மாதிரி இப்படி எடுக்கணும். இந்த இப்படி விரலை விட்டு இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே வரும், எல்லாமே வரும். அதில் நம்ம இந்த கையை வச்சு அழுத்தி பார்த்திங்கன்னா குண்டாக தெரியும், ஒரு பை மாதிரி. அதை மட்டும் எடுத்துட வேண்டியதான், அப்படியே அலசி போட்டுக்க வேண்டியதான். இது ரொம்ப பெரிய வேலை தானே அது. காட்டுறேன். அடுத்த நண்டு உடச்சாச்சு. என்ன ரெண்டு நண்டு இதோ இப்படி காலை ரெண்டு காலை எடுத்துடணும். இதை எடுத்தோம்னா இதை இப்படி உடைக்கணும், ரெண்டாக உடைக்கணும். அதில் இந்த சென்டரில் இந்த வரும்போது இந்த பை ஒன்று சின்னதாக வருது பாருங்க. இதுதான், இது வந்து நண்டுக்குள்ளே இருக்கிறது. இது வந்து அந்த இறப்பை, அது இதை மட்டும் தான் எடுக்கணும் நம்ம. அந்த சுற்றி உள்ள செத்தலெல்லாம் கையாலே பிச்சு எடுத்துடணும். இப்போ இதை ரெண்டாக உடச்சலாம், இல்லை முழுசாக கூட போடலாம். இதில் இருக்குது. அப்போ எடுக்கும்போது இந்த இப்படி கையை அப்படி உள்ளே வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இதோ சின்ன பை மாதிரி ஒன்று இந்த இருக்கு பாருங்க. இந்த எடுக்கும் போதே தனியாக இருக்கும். இதோ இதுதான் அது இது அந்த அந்த சாப்பிட்ற ஃபுட்டு அது. அதை மட்டும்தான் எடுக்கணும் இதில்.
இந்த ஓரத்தில் உள்ளதை எடுக்கணும். ஃபுல்லாக இந்த இதெல்லாமே எடுத்துடணும். கையாலே பிச்சா வந்துடும். நான் நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன், நீங்கள் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே உடச்சிடலாம், இல்லைன்னா கத்தி வச்சு வேணாலும் கட் பண்ணலாம். இது இந்த வருது ஒரு இதுதான் இந்த பை. இது எல்லாமே நல்ல நண்டாக இருந்தது, அதனால் உங்களுக்கு எனக்கு காட்ட முடியல. இல்லைன்னா நண்டு எடுக்கும் போதே தண்ணியாக கொட்டும் ஃபுல்லாக. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்ல நண்டு இல்லை, உடனே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுங்க. அது நல்லா ஸ்மெல்லே தெரியும். ஸ்மெல்லு சரியில்லைன்னா அந்த நண்டு போடாதீங்க. அலசி ஏற்கனவே ஒரு தடவை அலசிட்டு மறுபடியும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ண உடனே சமைக்க ஆரம்பிச்சிடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிடணும் நண்டை. இப்போ கொஞ்சோண்டு கல் உப்பு எடுத்து இப்படி போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு பெசரி பெசரி கழுவிடுங்க. பிசைஞ்சு ஒரு கழுவை கழுவிட்டு அப்படியே வச்சுடுங்க. மஞ்சத்தூள் இருக்கும் போதே கொஞ்சம் வைங்க, ஏன்னா அப்போ தான் நீங்கள் சமைக்கிறதுக்குள்ள அது வீணாக போகாது. நல்லா மஞ்சத்தூளை போட்டு அலசிட்டோம், க்ளீன் பண்ணிட்டோம். இனிமேல் நீங்கள் வந்து சமைக்க ஆரம்பிச்சிடணும் கடகடன்னு. இல்லைன்னா நண்டு வந்து உடச்சி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. நாங்கள் எல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து சமைக்க போகிறோம். பார்க்கலாம் எப்படி கிரேவி செய்யறதுன்னு.